மோராகி ஐயம் கிளிமன தொண்டர் போற்று அரிய மையம் கருணை வழிந்தோறும் இழியும் மலர் கையும் பிரம்பும் கபாலமும் பையகம் துதிக்க வருவார் வாராகி மலரக்கூடிய அன்பார்ந்த ஆன்மீக அன்பர்களே வாராகியின் உபாசர்களே அன்னை வாராகியின் பக்தர்களே அம்பாளை தாயாக கருதக்கூடிய அனைத்து பிள்ளைகளுக்கும் ஒரு அற்புதமான ஒரு செய்தி இந்த வாராகி வாராகியின் ஜபம் வாராகியின் பூஜை வாராகியின் சித்தி இதையெல்லாம் தேடி தேடி நாம் ஓடினாலும் ஒரு குரு முகமாக அனுகிரகம் பெறுவது என்பது எத்தனை முக்கியமோ அதே மாதிரி நாம் இஷ்டப்பட்டு வணங்கக்கூடிய தெய்வத்தின் அனுகிரகம் இல்லாமல் நாம் நிச்சயமாக ஒரு குருவை அணுக முடியாது அவ்வாறு ஒரு குருவே கிடைத்தாலும் கூட அந்த குருவின் மனதை நாம் நன்கு புரிந்து கொண்டு எல்லா விதமான சூழ்நிலைகளிலுமே அவர் இடக்கூடிய அனைத்து பணிகளையும் செய்து கொண்டு அவர் சொ என்னென்ன அறிவுரைகள் சொல்கிறார்களோ அதையெல்லாம் அறிந்து புரிந்து தெரிந்து நாம் இடத்திலே ஒரு மந்திர உபதேசம் பெற்று அந்த மந்திர உபதேசத்தின் பயனாக அம்பாலை நாம் ஜபம் செய்து அதன் பிறகுதான் நாம் அம்பாலை அடைவோம் இது நிச்சயமாக ஒரு சாமானிய மனிதனருக்கு பெரிய ஒரு வேலையாக இருக்கும் ஆனால் பிறவியிலேயே தெய்வத்தின் ஆசிர்வாதம் கொண்ட வெகு சிறர்களால் இந்த வரையறைகளுக்கு உட்படாமல் எளிதாக இறைவனை சென்றடையும் அது எல்லாராலும் முடியும் என்றால் நிச்சயமாக முடியாது ஆக எல்லோராலும் வாராகியை அனுகிரகம் பெறுவதற்கு ஒரு அற்புதமான எளிய முறை அம்பாவை அன்பாகவும் அவளை பரிபூர்ணமான சரணாகதியின் மூலையுமாகவும் மிக வெகு சீக்கிரமாக அம்பாலை அடையும் நிறைய பேர் என்னிடம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்றால் வாராகியின் படம் வைக்கலாமா வாராகி பூஜை செய்யலாமா வாராகி எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும் வாராகி அதர்வன தேவதையாயிற்று வாராகி உகரமான தேவதையாயிற்று அம்பாலை வழிபாடு செய்வதால் எங்கள் இல்லங்களிலோ அல்லது எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலோ மாற்றங்கள் ஏதேனும் வருமா அப்படி மாற்றங்கள் வாராயினும் கூட குறைஞ்சபட்சம் எதுவும் பிரச்சனைகள் வராமல் இருக்கும் நிச்சயமாக நீங்கள் வாராகியை வழிபாடு செய்வதினாலே உங்கள் வாழ்க்கை ஒரு படி உயருமே தவிர ஒரு நாளும் அதில் எந்த விதமான தடைகள் ஏற்படாது நான் ஏன் இவ்வாறு இந்த வாராகியை பற்றி இந்த நேரத்திலே உங்களுடன் பேசுகிறேன் என்றால் வாராகி உலகத்தில் பராசக்தியின் கிரியையிலே அவள் கிரியாசக்தியாக அன்னையின் புஷ்பபானத்திலிருந்து விலகி அந்த பராசக்தி இந்த ஜெகஜனனி ஜனனி உலகத்தை இரட்சிக்கக்கூடிய அன்னை லோகமாதா பராசோடசி அன்னை ராஜராஜேஸ்வரின் படை தளபதி என்பதை கட்டளையிடக்கூடிய அளவிற்கு உரிமை கொண்டவள் அன்னை வாராகி எவ்வாறு இந்த நாட்டின் பிரதமரானவர் ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் அங்கு இருக்கக்கூடிய இராணுவத்தினரும் முக்கிய பொறுப்பாளர்களும் அதே மாதிரி அவரின் பாதுகாப்பு அதிகாரிகளும் எவ்வாறு செயல்பட்டு இந்த இடத்திலே பிரதமருக்கு வந்து பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லை ஆகையால் அவள் தவிர்க்க வேண்டும் என்று சொல்கிறார் அதே மாதிரி அன்னையின் சேனாதிபதியாக இருக்கக்கூடிய வாராகி வாராகி மாத்ரு தேவதா குருக்குல்லா பலி தேவதா என்று சொல்கிறார்கள் ஆகையால் அந்த பராசக்தியை போற்றி வணங்கி அவளை காக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வேலை மட்டுமல்லாமல் அன்னைக்கு கட்டளையிடக்கூடிய அன்னையின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடிய இடத்திலே அவளுடைய பராசக்தியின் ஆசையே நிறைவேற்றக்கூடிய இடத்திலே யார் இருக்கிறார் என்றால் அன்னை வாராகி இருக்கிறார் எந்த இடத்தில் நம் இடத்திலே ஜெயம் என்ற ஒரு கோஷம் கேட்கிறதோ நிச்சயமாக அந்த வாராகியின் ஆசிர்வாதம் இருக்கும் உலகத்தில் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அந்த காரியம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் மூன்று சக்திகள் வேண்டும் அதில் முக்கியமானது கிரியாசக்தி இந்த கிரியை என்றால் எந்த செயல்கள் என்று அர்த்தம் ஆக செயல்களிலே வெற்றி அடைய வேண்டும் என்றால் இந்த கிரியாசக்தி நிச்சயமாக வேண்டும் சில பேர் ஞானாசக்தியாலையும் பெரிய ஆற்றல்களை இச்சா கிரியா ஞானாவிலே மிக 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 இன்றியமையாதது இந்த கிரியாசக்தி எந்த செயல் எடுத்தாலும் ஒருவன் வெற்றி அடைகிறான் என்றால் இந்த கிரியாசக்தி அன்னை வாராகி அவரின் அம்சம்தான் கிரியாசக்தி எந்த எவன் ஒருவன் எந்த செயல்களை முடியாது என்று சொன்னாலும் கூட யாரால் அந்த வார்த்தை சொல்லப்பட்டதோ யாரை குறித்து சொல்லப்பட்டதோ அவர்கள் வாராகியை வணங்கினால் போதும் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமாக மாற்றங்கள் வரும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய போலி பிம்பங்கள் அனைத்தும் விலகிவிடும் மாயகையிலிருந்து பெரிய விடுபடக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு ஆகையாலே வாராகி எனக்கூடிய வார்த்தை உங்கள் வாயில் உச்சரிப்பீர்களே ஆனால் உங்கள் வாழ்விலே மாயிலிருந்து நீங்கள் விடுபட்டு வரப்போகிறீர்கள் வாராகி எனும் பெயர் நீங்கள் உச்சரித்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே துன்பங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வரப்போறீர்கள் என்ற அர்த்தம் வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் உங்களின் வாயில் வாராகியின் நாமம் வந்துவிட்டதென்றால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி வந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம் ஆகையாலே இந்த வாராகிக்கு உரித்தான அற்புதமான நாட்களிலே பஞ்சமி திதியும் பஞ்சமி பூஜையும் விசேஷம் இந்த பஞ்சமி பூஜை மா மாதத்திற்கு இருமுறை வளர்வுறை தேய்முறை சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் என்று இருமுறை வரும் ஆக ஒரு வருடத்திற்கு சராசரியாக நமக்கு இருபத்தி நான்கு பஞ்சமி வருது ஒரு மனிதன் இருபத்தி நான்கு பஞ்சமிக்கு சென்று வாராகிக்கு பூஜை செய்து வாராகிக்கு உண்டான பூஜைகள் உபகாரங்கள்லாம் செய்து ஜபம் செய்தால் என்ன ஒரு பலனோ அதை ஒரே ஒரு ஒன்பது நாட்களிலே நாம் பெற முடியும் நிச்சயமாக பெற முடியும் அதற்கான வழிதான் அன்னை வாராகியின் ஆசார நவராத்திரி இந்த நவராத்திரியிலே முதல் நாள் அன்னை வாராகிக்கு லகுவாராகி இரண்டாம் நாள் சுப்னவாராகி மூன்றாம் நாள் திருஸ்கரணி நான்காம் நாள் அஸ்வாரூடா ஐந்தாம் நாள் சம்பத்கரி ஆறாம் நாள் தூம்ராவராகி ஏழாம் நாள் மகிஷாருடவாராகி எட்டாம் நாள் ஸ்தம்பினிவாராகி ஒன்பதாம் நாள் மகாவராகி பத்தாம் நாள் உம்மத்தவாராகி உம்மத்த பைரவர் திருக்கல்யாணம் என்று நாலு ஒரு அலங்காரம் நாலு ஒரு ஹோமம் நாலு ஒரு தேவியின் பூஜைகள் இது மட்டுமல்லாமல் வாராகியின் எந்த பூஜை ஆவரண பூஜைகள் எல்லாம் அனைத்தும் நடைபெற இருக்கிறது இதெல்லாம் எங்கு நடைபெற இருக்கிறதுனா நமது மரகத கோட்டை மகாவாராகி பீடையிலே மாலை மூன்று மணி அளவிலே கோப்பூஜைகள் ஆரம்பித்து வாராகியின் எந்திர பூஜை ஆவரண பூஜை ஆஹ் அது மட்டுமல்லாமல் சகசநாம அர்ச்சனைகள் ஓமங்கள் நடைபெற்று அம்பாள் தினம் தினம் ஒவ்வொரு நாள் அந்தந்த ஓமங்களுக்கு உண்டான தேவதைகளாக சொல்லப்படக்கூடிய அறுபத்தி நாலு வாராகி அம்சம் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அம்சமாக அலங்காரம் செய்துவிட்டு அந்த அலங்கார செய்யப்பட்ட அம்பாளை ஊஞ்சலையிலே வைத்து நாம் மனசார உள்ளம் எனும் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அம்பாளுக்கு ஒரு உருவகம் கொடுத்து அவளை உண்மையான ஊஞ்சலிலே வைத்து தாயின் திருப்பாதங்களை தொட்டு நாம் நமஸ்காரம் செய்து ஆர்த்தி செய்து அவளின் அற்புதமான அருள் பெறக்கூடிய அற்புதமான நாட்கள் இந்த ஒன்பது நாட்கள் அனைத்து வாராதி உபாசர்களும் பூஜை செய்து ஜபம் செய்து சித்தி செய்யுங்கள் அம்பாரின் நாமத்தை இந்த ஒன்பது நாள் செய்வதனாலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு ஆண்டு காலம் அவளை பூஜை செய்த பலன்களை அடைய முடியும் வாராகி உபாசகர்களே இந்த ஒன்பது நாள்கள் விரதம் மேற்கொள்ளுங்கள் வாராகி மாலை அணிந்து அம்பாளுக்கு பூஜை செய்யுங்கள் இது மட்டுமல்லாமல் வாராகிக்கு விசேஷமான கிடங்கு வகைகளை நைவேதம் செய்யுங்கள் நிச்சயமாக பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவதற்காக திருக்கல்யாணத்தில் வந்து கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்துகள் இதை அனைத்தும் செய்வீர்கள் ஆனால் இந்த நவராத்திரி ஒரு விசேஷமான நவராத்திரி வாராகி என்றால் வெறும் ஒரு வீரமோ தைரியமோ இல்லை வாராகி என்றால் கிரியா கிரியா என்றால் மகாலட்சுமி அனுகிரகம் பெறக்கூடியவர் எந்த காரியங்கள் தடைப்பட்டு நடந்தாலும் அவன் நிச்சயமாக தனவந்தனாகவும் செல்வந்தனாகவும் வாழ்க்கையில எல்லா விதமான செல்வத்தையும் அல்லக்கூடிய பரிபூர்ண நிலை என்று சொல்வார்கள் பரிபூர்ண நிலை ஆக இந்த பரிபூர்ண நிலையை அடையக்கூடிய ஒரு அற்புதமான மனிதராக மாற்றக்கூடிய தன்மை அன்னையிடத்திலே உண்டு வாராகிய நீங்கள் எளிய முறையிலே மந்திர உபதேசம் இல்லாமல் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் ஓம் நமோ வராகி இதை தவிர்த்து நீங்கள் அம்பாறை இன்னும் உத்வேகமாக நீங்கள் அடைய வேண்டும் என்றால் ஓம் ஐம் ஐம் வாராகி நமகா எளிய முறையிலே அனைவரும் சொல்லக்கூடிய மந்திரம் சுவாமி இந்த மூல மந்திரத்தை எப்படி நாங்க சொல்லுவது ஜபம் உபதேசம் பெற்றுதான் நாங்கள் இந்த மாதிரி மூலமந்திரங்கள் சொல்லணுமே குருமுகமாக அறணுமே யார் இந்த காணொலியை பார்க்கிறீர்கள் என்றாலும் அவர்களுக்கு உபதேசம் நடந்து விட்டது என்ன சாமி சொல்றீங்க நாங்க வீடியோ பார்க்கறதால எங்களுக்கு வந்து எப்படி வந்து உபதேசம் வருது உபதேசம் என்றால் என்ன உபதேசம் தீட்சை அப்படின்னா தீட்சிண்யம் அப்படின்னா பிரகாசம் அர்த்தம் இருள் சுழ்ந்த வாழ்க்கையை ஒரு குரு தன் பரிசத்தாலேயோ தன் வார்த்தைகளாலேயோ ஒரு சிஷியருக்கோ சிஷியைக்கோ அனுகிரகம் செய்து தான் பெற்ற பார்த்த அந்த ஞானத்தையும் தான் பெற்ற அந்த ஒரு அனுபவத்தையும் தன்னோட மாணாக்கர்களுக்கும் மற்ற சிஷியார்களுக்கும் அதை அவர்கள் வாழ்க்கையிலே பயன்படுத்திக் கொள்ள அருள்வது தீட்சை அப்படிவா அவ்வாறு அருளக்கூடிய மந்திரத்துக்கு பேர் உபதேச மந்திரம் தீட்ச மந்திரம் ஆக நான் இந்த இடத்திலே உங்கள் இடத்திலே இந்த மந்திரத்தை பகிர்வதன் மூலயமாக உங்கள் அனைவருக்குமே வாராகியின் தீட்சை நடந்துவிட்டது நீங்கள் அனைவரும் தைரியமாக அன்னை வாராகியை மனசாரை பிரார்த்தனை செய்து அன்னை வாராகியில் உங்கள் முழு முதல் குருவாக ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய இந்த ஆஷாட நவராத்திரியிலே ஒரு வெற்றிலை பாக்கு பழம் உங்களால் முடிந்த தட்சணையை வாராகியின் பாரதத்திலே அம்பாலின் படத்தில அடியிலே வைத்து அவளை முழு முதல் குருவாக ஏற்று அதன் பிறகு உங்களுக்கு மந்திரத்தை வணங்கியவரை மனசார மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டு இந்த வாராகியின் பூஜையை செய்யுங்கள் நீங்கள் செல்லக்கூடிய மந்திரம் ஓம் ஐம் நமக ஓம் ஐம் க்ளௌ வாராக நமக ஓம் ஐம் வாராக நமக இந்த ஒரு மந்திரம் எளிதாக சித்தி அடையக்கூடிய மந்திரம் சுவாமி நான் மகாவராகி மந்திரம்னு சொல்றேன் என் நண்பர் வந்து எனக்கு நெட்ல அமைச்சாரு என்னோட நண்பர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல அமைச்சாரு அப்படின்னா வாராகியோட மூலமந்திரம் சித்தி ஆகும்னா ஆகும் ஆனா அதுக்கு நம்ம இந்த ஆய்வில் பத்தாது ஏன்னா ஒரு அக்ஷரத்துக்கு ஒரு லட்சம் ஜபம் ஆக வாராகியோட மந்திரம் நூத்தி பதிமூணு அக்ஷரம் இப்ப நூத்தி பதிமூணு அக்ஷரம் இன்ட்டு ஒரு லட்சம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதிமூணு ஒரு நாளெல்லாம் நீங்க உட்கார்ந்து சொன்னீங்கன்னா கூட ஆயிரத்துக்கு மேல நம்மளா சொல்லணும் அப்ப எத்தனை ஜென்மம் எடுக்க வேண்டும் வாராரியோட மந்திரத்தை நம்ம சித்தி பண்ணுறது ஆக எளிய முறையிலே அன்போடு பக்தியோடு சிரித்தோடு அம்மா என்ற உணர்வோடு ஏன்னா உலகத்துல எந்த ஒரு உறவுக்குமே இல்லாத ஒரு அற்புத குணம் தாய்க்கு அழக்கூடிய குழந்தையை சமாதானப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை தாய்க்கு உண்டிய தக தகப்பனுக்கு இல்லை வெற்றி அடைந்தால் என் மகன் என்று பெருமை பெற்றுக் கொள்ள தகப்பனுக்கு உண்டு ஆனால் தாய் அழக்கூடிய குழந்தையை சமாதான திறமை யாருக்குமே அவ நாமெல்லாம் குறைகளோடு அழக்கூறியும் போது அந்த அழையை நான் அந்த அழையை போக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அம்மா தான் உண்டு அம்மா என்று அழைத்தால் போதும் வேற எந்த ஒரு வார்த்தையுமே அவள் நம்ம இடத்துல எதிர்பார்க்க மாட்டாள் மனசார அம்மானு போய் அவரை நினைச்சு ஐம்பம் பாதாஜி நமக என்று அதனால்தான் உதாரணமாக லலிதா சகச நாமத்திலே எத்தனை ஆயிரம் நாமம் இருந்தாலும் அம்பாருக்கு இஷ்டமான நாமம் ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக இன்று கூட ஸ்ரீவித்யா உபாசனை செய்யக்கூடியவர்களும் சாத்த வேதத்திலே சிறந்த வல்லுநராக இருக்கக்கூடியவர்களும் அன்னை மகா பராசக்தியும் ராஜராஜேஸ்வரியும் மற்ற பெண் தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு அற்புத வார்த்தை ஓம் ஸ்ரீ மாத்தே நமக நமஸ்காரம் யார் இதெல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் நிச்சயமாக அன்னை என்ற ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் போதும் வேறு எதையுமே அம்பாள் நம்ம இடத்துல ஏற்படும் ஆக இந்த ஒன்பது நாட்கள் அம்மா தாயே வாராகி என்று நினைத்து ஐம்பையும் வாராகி என்று சொல்லுது வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகள் மற்றும் ஆஹ் தொழிலே ஈடுபடக்கூடியவர்கள் தொழிலதிபர்கள் இவர்கள் செல்வந்தர்கள் வேலை செய்யக்கூடிய ஆண்மகன்கள் ஒரு ஸ்தாபனத்திலே பெரிய பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள் அடுத்த நிலை உயர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஆண்கள் பெண்கள் இவங்க எல்லாருமே வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க சொல்லக்கூடிய அற்புதமான மந்திரம் ஓம் ஐன் கிளௌன் தனவசங்கரி வாராகியை நமக ஓம் ஐன் கிளௌமை தனவசங்கரி வாராகியை நமக அதே மாதிரி திருமண வயதிலே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் இந்த நவராத்திரி காலங்களிலே சொல்ல வேண்டிய மந்திரம் ஓ சுயவர சுயவரம் என்றால் திருமணம் யார் இந்த சுயவர வாராகியை நமஸ்காரம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியம் வெகு சீக்கிரமாக இந்த மந்திரம் எப்ப சொல்ல வேண்டும் என்றாலும் செவ்வாய் வெள்ளி ஞாயிறு போன்ற காலங்களிலே ராகு காலங்களிலே நாம் இந்த மந்திரத்தை ஜபம் செய்வதாலே இந்த மந்திரம் சித்தியாகும் இதை தவிர்த்து நீங்கள் ஒரு விஷயம் செய்ய வேண்டும் என்றால் அடுத்து திருமணத்துக்கு பிறகு சந்தான ரொம்ப நாள் சாமி எனக்கு குழந்தை இல்லை தயவு செய்து குழந்தை பேருக்காக ஆசைப்படக்கூடிய தம்பதிகள் எந்த இடத்திலும் எந்த தெய்வ தல்லுஜானத்திலும் எனக்கு குழந்தை இல்லை என்ற வார்த்தை தயவு செய்து சொல்லாதீர்கள் குழந்தை வரம் வேண்டி இறைவனை பிரார்த்திக்கிறோம் மழலை செல்வத்திற்காக காத்திருக்கிறோம் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு கூட ஒரு சக்தி உண்டு அதுவும் நீங்க கோவிலே போய் சாமி நாங்க கோவில்ல குழந்தை இல்லைன்னு வந்திருக்கோம் நாங்க என்ன பண்ண குழந்தை வரம் வேண்டி வந்திருக்கேன்னு வார்த்தைக்கு கூட ஒரு சக்தி உண்டு அதுவும் நல்ல தெய்வ அனுக்கிரகம் நிறைந்த கோவில்களிலே தேவாதி தேவர்களும் சனகாதி முனிவர்களும் இருக்கு அவர்கள் அனைவரும் ததாஸ்து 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 என்று சொல்லி கொண்டிருப்பார்கள் ஆகையாலே நீங்கள் ஆலயங்களிலோ அல்லது தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய இடங்களையோ வேத மந்திரங்கள் கேட்கக்கூடிய இடங்களிலோ ஹோமங்கள் செய்யக்கூடிய இடத்திலையோ சாமி எங்களுக்கு குழந்தை இல்லைன்னு யாரையும் போய் கேட்காதீங்க வருத்தமும் படாதீங்க நீங்க வழிபாடு செய்ய வேண்டியதெல்லாம் இறைவா தாயே பராசக்தி அம்மா வாராகி குழந்தை வேண்டி வந்திருக்கோமா அப்படி என்று மனசார ஆத்மாத்தமாக கேளுங்கள் ஆக அப்படி நீங்கள் வேண்டினீர்கள் ஆனால் இந்த வாராகி நவராத்திரியில் வாராகி மாலை அணிந்து ஸ்ரதையாக பக்தியோடு அம்மாவை நினைத்து நீங்கள் அவள் பாதத்தை சரணாகதி அடைந்தீர்கள் ஆனால் நிச்சயமாக இன்று இருவராக இருக்கக்கூடிய நீங்கள் அடுத்த ஆஷாட நவராத்திரியிலே மூன்று பேர் அதாவது உங்களோட புத்திர பாக்கியம் அம்பாள் அனுகிரகம் அன்றி நீங்கள் மூவரும் அத்த ஆஷாட நவராத்திரியிலே நிச்சயமாக பூஜை செய்யக்கூடிய ஒரு வரப்பிரசாதம் அம்பாள் உங்களுக்கு வழங்குவார் ஆக இது குழந்தை பேரு வேண்டி இருக்கக்கூடிய மக்கள் இவர்களை தவிர்த்து பொதுவாக மாணாக்கர்கள்லாம் வணங்கக்கூடிய அம்பால் ஓ ஐன்குளோ மைம் பாடாது ஏனென்றால் ஐம் என்றால் வாழ்க்கையிலே ஒரு ம மனிதன் ஒரு குழந்தை தன்னோட இலக்கை அடைய வேண்டும் எம்பிபிஎஸ் எக்ஸாம் எழுதியிருப்போம் என்ட்ரன்ஸ் நீட்டுக்கு இருக்கோம் மற்ற ஏதாவது எல்லாம் என்ட்ரான்ஸ் எக்ஸாமுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பாங்க அப்போ அந்த குழந்தைக்கு என்ன வேணும் படித்த விஷயங்கள் ஞாபக சக்தியோடு அவர்கள் நினைத்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் எந்த தெய்வத்துக்கும் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு பீஜம் வாராக் உண்டு ஐம் என்றால் மகா சரஸ்வதி இந்த ஐம் பீஜத்தை எவன் ஒருவன் பூஜை அவன் வாழ்க்கையிலே எல்லா விதமான ஆங்கிலத்திலே லட்சியத்தை எய்ம் என்று சொல்வார்கள் ஐம் ஒருவன் வாழ்க்கையில் உச்சரித்தானால் நிச்சயமாக அவன் வாழ்க்கையிலே தன் இருக்கக்கூடிய அத்தனை எய்மையும் அவன் அடையக்கூடியவனாக அமைவான் ஆக உங்கள் லட்சியத்தை நீங்கள் அடைய வேண்டும் நல்ல ஞானத்தோடு இருக்க வேண்டும் நல்ல ஒரு புத்திசாலியான ஒரு சூழ்நிலை இருக்க வேண்டும் என்றால் உங்கள் குழந்தைகளுக்கு ஓம் ஐம் பாராஜி நமக என்று சொல்ல சொல்லுங்கள் அது மட்டுமல்லாமல் இந்த நவராத்திரி காலங்களிலே வாராகிக்கு தேன் அபிஷேகம் செய்து அந்த தேனை குழந்தைகளுக்கு தினசரி கொடுத்து வந்தீர்களானா நிச்சயமாக அவர்கள் வாக்குவன்மை மட்டுமல்லாமல் புத்தி கூர்மையுடன் நல்ல ஒரு புத்திசாலியாக ஆஹ் அம்பாலின் ஆசிர்வாதத்திலே விளங்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு இது மட்டுமல்லாமல் இந்த வாராகிக்கு பிரியமான மஞ்சள் விரல் மஞ்சளிலே மாலை அணிந்து அம்பாளுக்கு மாலை சாற்றுவது ரொம்ப விசேஷம் இந்த நவராத்திரி காலங்களிலே இல்லங்களில் செய்யாமல் இருக்கக்கூடிய கோவில்களிலோ இல்ல வாராகியின் கோவில்களுக்கு சென்று அல்லது நம் பீடத்திலேயோ எங்கே ஒரு இடத்திலே வாராகி ஆலயத்தில் சென்று பஞ்சமி திதியிலேயோ அது மட்டுமல்லாமல் அம்பாளுக்கு விசேஷமான இந்த நவராத்திரி காலங்களிலோ சுமங்கலிகளுக்கு அஹ் தாரி கயிறு மஞ்சள் குங்குமம் வஸ்திரம் கொடுத்து அவர்கள் காலில் விழுந்து நமஸ்காரம் செய்யும் நீங்க ஒரு ஒன்பது பேருக்கு கொடுக்கிறீர்கள் என்றால் அது நிச்சயமாக அல்ல ஒருத்தர் வாராகியாக வருவார் ஆக நம்ம எத்தனை பேருக்கு கொடுக்கலாம் சுவாமி அப்படின்னா நல்ல பொருளாதார சூழ்நிலையும் பலமும் இருக்கக்கூடியவர்கள் ஆயிரத்தி எட்டு பேருக்கு கூட கொடுக்கலாம் ஆக எத்தனை பேர் கொடுக்கணும்ன்றது இல்ல முழு மனசோட ஆத்மார்த்தமா இதை செய்யலாம் இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா நல்ல தீர்க்க சுமங்கலி யோகம் வேணும்னு நினைக்கக்கூடிய சுமங்கலிகள் நிச்சயமாக செய்யலாம் திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வாராகியின் நவராத்திரி காலங்களே வாராகி கோவிலுக்கு சென்று இந்த தாலிக்கையில் மஞ்சள் குங்குமம் மற்றவர்களுக்கு கொடுக்காது அது மட்டுமல்லாமல் ஆண்களும் திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களும் இதை கொடுத்து தன் தாயாகவும் தகப்பனாகவும் ஆஹ் தாயாகவும் சகோதரியாகவும் விளக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் கொடுத்து மனசார நமக்கு தெரியும் எல்லார்கிட்டையும் நம்ம நமஸ்காரம் வாங்குறோமோ இல்லையோ நமக்கு மனசார ஒருத்தங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் ஒரு சுண்ணும் அது உங்க உள் உணர்வு யார் காலில் நீங்கள் விழுந்து நமஸ்காரம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறதோ அவள் நிச்சயமாக வாராகிய நம்சம் ஆகையால இந்த நவராத்திரி காலையிலே தாம்புலம் கொடுக்கும்போது மனசார உங்கள் மனசிற்கு அம்பாலின் சொரூபமாக விளங்கக்கூடிய உங்கள் மனசுக்கு பரக்கூடியவர்கள் காலிலே விழுந்து நமஸ்காரம் செய்து நிச்சயமாக அந்த ப பலனை நீங்க பெற்றீர்களானால் உங்களுக்கு சீக்கிரமாக திருமண யோகம் கொடுக்கும் அது மட்டுமல்லாமல் வாராகியின் திருமணம் உம்மத்த வாராகி உண்மத்த பைரவர் திருக்கல்யாணம் உலகத்திலே எந்த தெய்வங்களுக்கு திருமணம் நடந்தாலும் கூட அது என் அன்னை மகா பட்டாரிக்கா காமேஸ்வரி காமேஸ்வரரோட திருக்கல்யாணமாக தான் கருதப்படும் இந்த திருக்கல்யாணம் யார் செய்யலாம் என்றால் நிச்சயமாக அனைவருமே செய்யலாம் ஏன்னா சாதாரணமாக மனிதர்களுக்கு திருமணம் செய்வதே ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான செயலாக கருதப்படுது ஆனா இந்த உலகத்தை ரஷிக்கக்கூடிய பரமேஸ்வரன் பரமேஸ்வரிக்கு திருமணம் என்பது நிச்சயமாக அனைவருமே எடுத்து செய்யலாம் யாரெல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பாக்கியம் இருக்கும் அவர்கள் செய்யலாம் பணம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவராலும் அதை செய்ய முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது நல்ல மனம் இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல தெய்வத்தின் அருள் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் வாராகியின் திருக்கல்யாணம் மட்டுமல்ல வள்ளி தெய்வானை ஆகட்டும் காமாட்சி கா ஏகாம்பரநாதர் கல்யாணமாக இருக்கட்டும் ராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரர் கல்யாணமாக இருக்கட்டும் எந்த தெய்வத்தின் திரு சித்தி புத்தி கணபதி கல்யாணமாக இருந்தாலும் சரி நீல சரஸ்வதி கணபதி கல்யாணமாக இருந்தாலும் சரி சீதாராமர் திருமணமாக இருந்தாலும் சரி எந்த தெய்வத்தின் திருமணமாக இருந்தாலும் அதற்கு அந்த தெய்வத்தின் அனுக்கிரகமும் அது அல்லாமல் பூர்வ புண்ணிய காரியமும் பிறக்கும் போதே அந்த குழந்தைகளுக்கு அந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதமும் இதெல்லாம் இருந்தால்தான் பண்ண சாமி எங்க கிட்ட பணம் இல்லை கவலையே பணம் திருமணம் நடக்கக்கூடிய இடத்துல கலந்து கொண்டாலும் அதே பலன் யாரெல்லாம் இந்த திருமணம் செய்து வைக்கலாம் அப்படின்னா நமக்கு ஒரு ஏழ்மையான சூழ்நிலை இருந்திருப்போம் தாய் தகப்பனுக்கு அறுபது வயது இருந்திருக்கும் அப்புறம் நம்ம கிட்ட பணம் இருந்திருக்காது இல்ல செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்காது தாய் தகப்பனுக்கு யாரெல்லாம் அறுபதா கல்யாணம் பண்ணி வைக்க முடியலன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள இந்த வாராகியின் திருக்கல்யாணம் செய்யலாம் இது மட்டும் இந்த தெய்வம் காரியங்கள்ல செய்யக்கூடிய திருமண திருக்கல்யாணம் அனைத்துமே தாய் தகப்பனுக்கு செய்தால் பதினாறு தலைமுறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அனைத்து பெரியவங்களுக்கும் அறுபதாம் கல்யாணம் பண்ணி வைத்தா என்ன ஒரு பலனோ அது நிச்சயமாக நமக்கு உண்டு அது யாரும் வருத்தப்பட வேண்டாம் ஐயோ சுவாமி எங்க அப்பாவுக்கு ஐம்பத்தி ஒன்பது வயசுல இறந்துட்டாரு நான் பண்ண வைக்க முடியல அவளையே வேண்டாம் எல்லாருக்குள்ளையும் இருந்து இயக்கக்கூடிய அந்த பராசக்தி தான் இறைவன் இறைவிக்கு பண்ணக்கூடிய திருக்கல்யாணம் நம் தாய் தகப்பனுக்கு செய்தால் என்ன ஒரு பலனோ விட ஆயிரம் அடகு பலன் நமக்கு முன்னிருக்கக்கூடிய தலைமுறைக்கும் நமக்கு பின்னாடி வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் பெரிய ஆசிர்வாதமாக இருக்கும் இதுதான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று ஜாதகத்திலே குறிப்பிடுவார்கள் அதெல்லாம் நமக்கு நிச்சயமாக நடக்கும் ஆக அம்பாரின் விருப்பத்தோடு அவரோட அணுக்கியோடு இருக்கிறவர்களால நிச்சயமாக இந்த திருக்கல்யாணத்தை செய்து கொள்ள முடியும் அது மட்டும் இல்லாமல் அம்பால் பிரியப்படுறவங்க மட்டும்தான் இந்த வாராகி திருக்கல்யாணத்தை கலந்துக்க முடியும் நான் நேரிலே வந்து உங்களை அழைத்து பத்திரிக்கையை வைத்தாலும் கூட நீங்கள் அந்த திருக்கல்யாணத்திலே அந்த வைபவத்தை கலந்து கொள்ள வேண்டும் என்று அம்பால் நினைத்தால் தான் எல்லா வீட்டு கல்யாணத்துக்கு நம்ம போயிடுறோமா போக முடியாது அப்படிதானே அதே மாதிரிதான் அம்பாள் நாம் யார் கல்யாணத்துக்கு போவோம் நண்பர்கள் தெரிந்தவர்கள் உள்ள கல்யாணத்துக்கு அதே மாதிரிதான் அம்பாலோட இந்த திருக்கல்யாணத்துல நம்ம கலந்துக்கணும் அப்படின்னா அம்பாவுக்கு நம்ம உறவினர்களாயிடுவோம் தெரிஞ்சவர்களாயிடுவோம் எண்ணற்ற உறவுகளோட அம்பாலோட ஆயிடும் அதனாலதான் ஒரு கோவில் கும்பாபிஷேகம் நடந்து நாப்பத்தி எட்டு நாட்கள்ல யார் பூஜை செய்யறாங்களோ அவங்களாம் அந்த கோவிலுக்கு மட்டுமல்ல அந்த கோவில்ல இருக்கக்கூடிய தெய்வத்துக்கே உறவாத தான் ஒரு குழந்தை பிறந்த எப்படி ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே ரொம்ப நெருங்கி உறவா இருந்தாங்களோ அதே மாதிரிதான் இந்த கும்பாபிஷேகம் மண்டல பூஜை வரைக்கும் பூஜை பண்றவங்க அதுக்கப்புறமா கூட அதே ஆசிர்வாதம் தான் இவங்களுக்கு முன்னுரிமை அதிகமாக வழங்கப்படுறதாக ஐதீகம் அதே மாதிரிதான் வாராகி திருக்கல்யாணம் இந்த வாராகி திருக்கல்யாணம் மட்டும் இல்லை எல்லா தெய்வங்களுக்கு நடக்கக்கூடிய திருக்கல்யாணமே கூட அந்த தெய்வங்கள் அனுக்கிரகத்தோடு அவர்கள் இஷ்டப்பட்டால் மட்டும்தான் நமக்கு அந்த ஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய நிலைகள் கிடைக்கும் ஆகையால மீதி இருக்கக்கூடிய அனைவருமே நீங்க வாராகி திருக்கல்யாணத்தை கலந்து கொண்டு அன்னையின் அன்புக்கும் ஆசீர்வாதத்துக்கும் பாத்திரமாக இந்த திருக்கல்யாணத்திலே எல்லா தம்பதிகளுக்கும் சங்கல்பம் ஏற்கப்படும் இன்று எப்படி இருக்கிறீர்களோ இதை விட சுபீட்சமாகவும் ஆனந்தமாகவும் ஆயுளோடையும் ஆசிர்வாதத்தோடு தீர்க்க சுமங்கலி யோகமாக அம்பாள் ஆசிர்வாதம் இதுல இந்த திருமணத்திலே கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து பெண்மணிகளுக்கும் திருமாங்கலிய கயிறு வழங்கப்படும் இது அம்பாள் எப்படி தீர்க்க சுமங்கலியா இருக்கிறாளோ அதே மாதிரி கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே அந்த மாதிரி ஒரு ஆசிர்வாதம் அம்பாள் செய்ய வேண்டும் என்று அவளிடத்திலே வைத்து பூஜை செய்யப்பட்ட திருமாங்கல்ய தாம்பூலங்கள் வழங்கப்படும் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் அனைவரும் பெற்றுக்கொள்ளுங்க வெகு தூரத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்க வீட்டில் இந்த தாம்பூலத்தை கொடுக்காம அருகாமில் இருக்கக்கூடிய கோவில்கள்ல கொடுத்து வாங்குங்க இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் யார்னா உங்களுக்கு தாம்பூலம் கொடுத்தாலும் தயவு செய்து அசிங்கங்களோ அவமானமோ பார்க்காம கை நீட்டி அது நம்ம அம்மா நமக்காக கொடுக்குற சீர் என்று கருதி பெற்றுக்கொண்டு அவர்களை மனசார ஆசீர்வாதம் செய்யுங்கள் இந்த ஆசாரா நவராத்திரி உங்கள் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றக்கூடிய ஒரு நவராத்திரியாக அமையும் அனைவருக்கும் ஆசார நவராத்திரி வாழ்த்துக்கள் ஆசீர்வாதங்கள் அம்பாலின் பரிபூர்ண ஆசிர்வாதம் பெற்று வாழ்வில் உன்னதமான அனைத்து நிலைகளையும் பெறுவீர்கள் ஓம் நமோவராகி வாழ்க வளம் நமோவராகி